நீங்கள் தவெக, விடுதலை சிறுத்தைகள், கம்யூனிஸ்டுகள், நீங்கள் பன்னீர்செல்வம் எல்லாரும் சேர்ந்தாலும் நீங்கள் வெற்றியை பெறப்போவதில்லை. நீங்கள் மூன்றாவது அணியை அமைத்து முடங்கிவிடப் போகிறீர்கள். இன்னொரு மக்கள் நல கூட்டணியை தமிழகம் திரும்பவும் பார்க்க போகிறது. அவ்வளவுதானே. அப்போ நீங்கள் விஜயோடு போய் சேர்ந்தாலும் திமுகவுக்கு மறைமுகமாக உதவி செய்து மீண்டும் அதை ஆட்சி நாற்காலியில் கொண்டு வந்து அமர்த்துவதற்காகத்தான் செல்கிறீர்கள் என்று நான் சொல்கிறேன். இல்லை, நீங்கள் தனியாகவே ஒரு 30-40 தொகுதிகளில் நாங்கள் நிற்கிறோம் என்று நீங்கள் முடிவெடுத்தால் எங்கெல்லாம் தென் மாவட்டங்களில் சாதிய ரீதியாக வாக்குகளை பிரிக்க முடியும் என்று கணக்கு போட்டு உங்கள் பின்னாலே திமுக கழகம் இருந்து திமுக கழகம் உங்களுக்கு வேண்டிய வசதிகளை எல்லாம் செய்து கொடுத்து அந்த வசதிகளை ஏற்றுக்கொண்டு நீங்கள் ஒரு 30 இடங்களில் நின்று அதிமுக பெறக்கூடிய வாக்குகளை நீங்கள் சரிவுக்கு உள்ளாக்கி அதிமுகவுக்கான வாக்குகளை நீங்கள் என்ன செய்ய போகிறீர்கள்?